வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நிறைய பேர், இன்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு த்ரீ டேஸாக வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதுவும் ரேஷ்மாக்காக்கு அவ்வளோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Next வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதங்கத்தெல்லாம் நிறையவே கொட்டி தீர்த்து வச்சுருந்தீங்க. எல்லாத்தையுமே நான் படித்தேன். இப்போ தான் உட்காந்து படிச்சிருக்கேன். அதனால தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், வாய்ஸ் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கதையில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். எல்லாரும் ரகு வரணும் வரணும்னு சொல்லியிருக்கீங்க. அந்த சீன்லாம் வந்து வேறு மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எபிசோடில் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த கதை வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க நிறைய பேர். அதுக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னால் ஆட் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ரொம்ப வருது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. நான் என்னுடைய இன்னொரு சேனல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் வந்து நான் நாளைக்கு வந்து நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து அதில் வந்து ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் அண்ணா அப்படின்றவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே, அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்துஜா பாப்பாக்கும் பர்த்டேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கும் ஹாப்பி பர்த்டே. மற்றவங்க யாராச்சும் கமெண்ட் பண்ணி விஷ் பண்ண முடியல, என்னால் பார்க்காம விஷ் பண்ணலை அப்படின்னா சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால என்னால் பண்ண முடியல. Sorry sorry sorry, thank you so much. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு இப்படி எல்லாம் ரத்தம் வடியுது. ஒரு நாள் என் பிள்ளைய எப்படி நான் பார்த்ததே இல்லையே. சனியை முடிச்சவன் அவன் நல்லா இருப்பானா, எப்படி போட்டு என் பிள்ளைய தள்ளி விட்டு ரத்தம் வர வச்சுட்டானே மண்டையில இருந்து. ஐயோ கடவுளே.
பாட்டி அழுவாதீங்க பாட்டி, சொல்றது கேளுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிரம் போது பாட்டி, அழுது அழுது. இங்க பாருங்க பாட்டி, அழுகாதீங்க. மாமாக்கு எதுவும் பிரச்சனை இல்ல. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணா சரியாயிடும். ரேஷ்மா, ஏதாச்சும் பேண்டேஜ் மாதிரி போட்டு விட்டா இது ஓகேவாகுமா என்னன்னு பாரு. நீயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. இந்த மாதிரி நேரத்துல டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அதை பாரு. ஃபர்ஸ்ட் எய்ட் வச்சு பண்ணு ரேஷ்மா, உட்காந்து அழுதுகிட்டு இருக்க தேவையில்லாம.
ஆமா, நீங்க எதுக்கு அவரை பத்தி யோசிக்கணும்? முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். நீங்க ஃபர்ஸ்ட் இனிமே இங்க என்ன நடக்கணுமோ அதை மட்டும் கவனிங்க. வாங்க, அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணுங்க. பிளட் பாருங்க, ஹெவியா லாஸ் ஆயிட்டே இருக்கு.
என்னாலதான் இவ்வளவு கஷ்டமே என் குடும்பத்துக்கு. நான் பிறக்காம இருந்தேன் என் குடும்பம் நல்லா இருந்திருக்கும்.
லூஸ் மாதிரி பேசாத ரேஷ்மா. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? எவ்வளவு போல்டா பேசுவ, நீ எப்படி பேசிக்கிட்டு இருக்க? எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு டக்கு டக்குன்னு சொல்யூஷன் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியாம இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. இங்க பாரு, அழுகிறதுக்குலாம் இப்ப நேரம் இல்ல. முதல்ல பேண்டேஜ்ல எங்க இருக்கு, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்க இருக்கு சொல்லு.
முத்துமாரி, கீழே ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா?
ம் சரி, நான் எடுத்துட்டு வரேன். ஆமா, குழந்தை எங்க? நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டீங்க.
குழந்தை உள்ள இருக்கானா? நான் வேணா போய் கூட இருக்கவா?
இல்லம்மா, பிள்ளை கீழே தூங்கிட்டு தான் இருக்கேன். ஆயிரம் சண்டை வரும், ஆனாலும் என் புருஷன் ஒரு நாளும் எப்படி படுத்ததே இல்லையே. ஐயோ, என் வாழ்க்கையில முதல் முதல்ல எப்படி இவருக்கு அடிபட்டு எங்க அண்ணால பாக்குறேன். ஐயோ கடவுளே.
முத்துமாரி, நீங்க போயிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்களேன்.
ம் சரி.
பாட்டி சொல்றது கேளு பாட்டி. இப்படி அழுதுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன் உனக்கு ஏதாச்சும் ஆயிரும் பாட்டி. இங்க பாரு, அழுகாத. அத்தை உங்களையும் தான் சொல்றேன், அழுகாதீங்க. ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? எனக்கு புரியுது, மாமாக்கு அடிபட்டுருச்சு. ஆனா இப்படி அழுதுகிட்டே இருந்ததுனால அது சரியாயிடுமா சொல்லுங்க? இப்படி கஷ்ட நேரத்துல இப்படி அழுக தோணதான் செய்யும். அதுக்காண்டி இப்படி நம்ம சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிட்டுன்னா என்ன பண்றது? பாட்டி, இந்த வீட்டோட ஆலமரமே நீங்க தானே.
அடி போடி, என் பிள்ளைய நான் ஒரு தூசு துரும்ப படாம வளர்த்தேன். ஐயோ கடவுளே, இப்படி ஆகணும் ஒரு நாள் நினைச்சு கூட பார்த்தது இல்லையே. சின்ன பிள்ளையில விளையாட அனுப்புனா கூட எங்கேயாச்சும் கீழே கீழே விழுந்துருவானோன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சு வளர்ப்பேனே. இன்னைக்கு என் பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய அடி வளர்ந்துட்டே, நான் என்னத்த பண்ணுவேன் கடவுளே.
லூஸ் ரேஷ்மா, எவ்வளவு நீ தெளிவான பொண்ணு, நீ இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. அவங்க போனா போனட்டும் விடு, எதுக்கு நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க?
அவனை நினைச்சுனா நான் அழுவல, எங்க அப்பாவை நினைச்சுதான் அழுதேன். எங்க அப்பா என்னை எப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டாரு தெரியுமா? ஆனா எங்க அப்பாவை எப்படி எவனோ ஒரு கையால அடி வாங்க வச்சுட்டுன்னு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். பொறுமையா அவன் சொல்றதுல கேட்டுக்கிட்டு அவன் கூட கிளம்பி போயிருந்தேன்னா எங்க அப்பாக்கு இந்த நிலைமை வந்திருக்காரு. அவனும் என் அப்பாவை இப்படி பண்ணியிருக்க மாட்டான்.
ரேஷ்மா, இப்படி எல்லாம் சொல்லாத ரேஷ்மா. அப்பாக்கு எதுவுமே ஆகல சரியா? அப்ப நல்லதா இருக்கேன்.
அப்பா நீங்க பேசாதீங்கப்பா, ஹெவியா பிளட் லாஸ் ஆகும். நீங்க அமைதியா அப்படியே படுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் முத்து மாதிரி சீக்கிரம் வர சொல்லு பிரியா.
ஏங்க ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்களேன்.
பாத்துக்கிட்டு இருக்க பிரியாதை எடுத்துட்டு வர இரு.
ம் சரி ஆதி, சரி நேரமாச்சு, நான் டியூட்டி முடிச்சுட்டு கிளம்புறேன் சரிங்களா?
ஆ சரி, அந்த கார்த்தி பேஷண்ட் அவங்க அம்மாவை நீங்க பாத்துட்டீங்களே?
ஐயோ ஆதி, அதை மறந்துட்டேன். நீங்க டேக் ஓவர் பண்ணிக்க முடியுமா?
ம் சரி ஓகே. ஒரு பேஷண்ட் தானே இருக்காங்க ஐசியூல, நான் பாத்துக்கிறேன், பிரச்சனை இல்லை சரிங்களா? ஆ அதுக்கப்புறம் நாளைக்கு ரகு வந்து ஏதோ சப்மிட் பண்ண சொன்னால பிடிஎஃப்ல, அது என்ன மாதிரி நீங்க ரெடி பண்ண போறீங்க?
ஐடியா இல்ல கார்த்தி, புக் ரெஃபரன்ஸ் வேணும். போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும்.
ம் சரி ஓகே ஓகே.
ஆமா, நீ இங்க நைட் ஷிஃப்ட் தான் பார்க்க போறியா?
ம் என்ன பண்றது, இங்க டியூட்டி டாக்டர் யாருமே வரலையாமே, லீவ் போட்டுட்டாங்களாமே. அதான் ரகு என்ன பார்க்க சொன்னா, யாருமே இல்லாம எப்படி மேனேஜ் பண்ண முடியும் இல்லையா? நான் வேற ஆல்ரெடி ரெண்டு நாள் லீவ் இல்ல, அதான்.
ரகு சார் வராங்களா?
என்ன கேள்வி கேட்கிற நீ? அவன் சும்மாவே வரமாட்டான். இதுல அனு வேற பிரெக்னண்டா இருக்கா, எப்படி வருவான் பாரு, கண்டிப்பா வரமாட்டான். அதனாலதான் என்ன டியூட்டி பார்க்க சொல்லிட்டு போயிருக்கான் அவன். இப்ப எதுக்கு நீ சிரிக்கிற?
இல்ல நீ சொல்ற பத்தியாத அதான் எனக்கு சிரிப்பா இருக்கு. ரகு சார் வரமாட்டாரா? அவரு எந்த நேரத்துல எப்ப கூப்பிட்டாலும் வருவாரு. நீ தான் அங்க இங்கன்னு ஓடிடுவ. ஆமா, ரிசப்ஷன் பின்னாடி தானே அலைஞ்சுக்கிட்டு இருக்க நீ.
நீ மட்டும் என்ன ஐசியூ பேஷண்ட் கூட அலைஞ்சுக்கிட்டு இருக்கியாமே?
ஆதி,
அப்ப என்ன மட்டும் சொன்ன ரிசப்ஷன் பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கானே?
நான் நான் அப்படி சொல்லலையே. அப்போ உயிருக்கு போய் தானே நீ கூப்பிடுற?
இங்க பாரு, நான் கோவப்படவே இல்ல, நீ தான் கோவப்படுற.
ஆமா, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
அப்ப நானும் ஆமா.
சிப்பே, உன்கிட்ட எல்லாம் பேசுவாங்களா முதல்ல? லூசு லூசு லூசு.
ஏய் அவன் எப்படி வருவான்? அதுதான் நான் சொன்னேன், நீ தான் தேவையில்லாம ரிசப்ஷன் பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அதுதான் நானும் உனக்கு திருப்பி சொன்னேன். உனக்கு சொன்னா மட்டும் கோவம் வருது.
என்ன?
நான் தான் கேட்கணும் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே பண்ணிட்டியா? நீ தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்க போலயே. அவங்க ஏதோ கண்டுக்கிற மாதிரி தெரியல. பையன்லாம் ஓகேவா? விசாரிச்சுக்கோ எதுக்கோ.
எனக்கு அவனை சின்ன வயசுல இருந்து தெரியும், அதெல்லாம் ஓகே தான்.
சின்ன வயசுல இருந்து தெரியுமா? அது எப்படி? அவர் அனுவோட ஃப்ரெண்டு தானே? அப்போ உனக்கு அணுவெல்லாம் தெரியுமா முன்னாடியே?
எனக்கு அணுவெல்லாம் தெரியாது, ஆனா கார்த்தியை முன்னாடியே தெரியும் எனக்கு.
எப்படி?
உம் அது வந்து
ஏய் சொல்லு, ரொம்ப ஆர்வமா இருக்கு. எப்படி தெரியும் உனக்கு கார்த்தியை முன்னாடியே?
உனக்கு எப்படி தெரியும் கார்த்திய?
ஏன்னா ரகு சொல்லியிருக்கான், இவன் அனு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான், அனுவை டார்ச்சர் பண்றான் அப்படின்னு சொல்லி.
அவர் ஒன்னும் டார்ச்சர் எல்லாம் பண்ணல சரியா? லவ் பண்ணாரு, அவங்களுக்கு பிடிக்கல, அப்பயும் மீறி இவர் லவ் பண்றேன்னு சொல்றாரு, அவ்வளவுதான். மத்தபடி அவரு டார்ச்சர்லாம் பண்ணல யாரையும் சரியா? அதுவும் இல்லாம அனு அவனும் ஃப்ரெண்டு தான்.
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அதுவும் இல்லாம ஒரு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டா திரும்ப திரும்ப போனா அது பேர் டார்ச்சர் தான்.
ஓ அப்படியா? இங்க ஷாலினி முதல் முதல்ல வரும்போது நீயும் ஷாலினியும் சண்டை போட்டதை பார்த்து இந்த ஹாஸ்பிட்டல்ல வேடிக்கைப்பட்டுச்சு. அதுக்கப்புறமும் திரும்பவும் ஏன்டா நீ அவ பின்னாடியே சுத்தின, நீ மட்டும் டார்ச்சர் பண்ணலையா?
ஏய் அது வேறடி, இது வேற.
எல்லாம் ஒண்ணுதான் சரியா? ஓவரா பேசாத. அவர் டார்ச்சர்லாம் பண்ணல, ஜஸ்ட் லவ் பண்ணாரு, அந்த பிள்ளை பிடிக்கலன்னு சொன்னதை அவரால் தாங்கிக்க முடியல, அவ்வளவுதான்.
ம் ரொம்ப தான் சப்போர்ட்டு.
ஆமா சப்போர்ட் தான் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
சரி, நீ கிறிஸ்டின் ஆச்சே, உங்க வீட்ல எப்படி ஒத்துப்பாங்க? ஓகே தான் வாங்கிருவியா இல்ல ஆல்ரெடி சொல்லிட்டியா?
எங்கடா ஆதி, இதோ இந்த இன்னொரு கார்த்தின்ற பக்கி என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கு, அவன் வேற.
இன்னொரு கார்த்தியா? அது யாரு?
உனக்கு தெரியாதுல்ல, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வந்து பிரச்சனை பண்ணான் அவன் தான், எங்க வீட்டுல பாத்துருக்காங்க.
ஆ ஞாபகம் வந்துச்சு, ரகு சொன்னான் ஆல்ரெடி. அவனா?
ம்
அவன் உனக்கு தெரியுமா முன்னாடியே?
ம்ஹும் தெரியாது, அவனை பிடிக்கவும் இல்லை. வீட்டுல அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஃபோர்ஸ் பண்றாங்க, என்னதான் பண்றதுன்னே தெரியல.
ம் சரி சரி.
சார் சார்
ரீனா ஏன் இப்படி ஓடி வராங்க? சிஸ்டர் சிஸ்டர் பொறுமை, ஏன் இவ்வளவு ஃபாஸ்ட்? என்னாச்சு? ஏதாச்சும் பேஷண்ட்டுக்கு எமர்ஜென்சி கேஸா?
இல்லையே, எமர்ஜென்சி எதுவுமே இல்லையே, நான் இப்பதானே பார்த்துட்டு வந்தேன். என்னாச்சு ரீனா? மேம் அது வந்து சார், ரகு ரகு சார் இருக்கார்ல
முதல்ல காம் ஆகுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
சார், அதெல்லாம் இல்ல, ரகு சார் வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க. என்னாச்சு? ரகு சார் அப்பா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அடிபட்டுச்சா, ஆம்புலன்ஸ் அனுப்ப சொன்னாங்க. ஹெவி பிளட் லாஸ் ஆகிட்டே இருக்கான். எமர்ஜென்சி ரூமை இங்க அலாட் பண்ணி வைக்க சொன்னாங்க சார். மேம் தாங்க வந்து ஃபோன் பண்ணாங்க, நேம் தெரியல, அவங்க வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க சார்.
என்ன சொல்றீங்க? உண்மையாவா?
ஆமா சார், இப்பதான் ஆம்புலன்ஸ் அனுப்பி விட்டுருக்கேன். ஆம்புலன்ஸ் எப்படி அங்க ரீச் ஆகிறதுக்கு டென் மினிட்ஸ் ஆகும். நம்ம இங்க அதுக்குள்ள இங்க ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணி வச்சாதான் அவங்க வந்த உடனே உடனே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் சார். அதனால தான் அவங்க ஃபோன் பண்ணி உடனே இன்ஃபார்ம் பண்ணாங்க. வாங்க சார்.
ம் சரி வாங்க, சீக்கிரம் போவோம்.
ஆ சரி ஓகே சார்.
ஜெனிஃபர், அந்த கேஸ் மட்டும் உன்னால பார்க்க முடியுமா?
எந்த கேஸ்பா?
அதான் ஐசியூ பேஷண்ட் கார்த்தியோட அம்மா, அவங்கள மட்டும் என்னன்னு மானிட்டர் பண்ணிட்டு போறியா? ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் மானிட்டர் பண்ணு, நான் அதுக்குள்ள இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன். சரியா? தப்பா எடுத்துக்காத.
இல்ல பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, எமர்ஜென்சி கேஸ் தானே சொல்லிட்டு போறேன், நான் பாத்துக்கிறேன் சரியா? ம் நான் இங்க நைட் டியூட்டி வேணா ஷிஃப்ட் பாக்குறேன், நீ எதுவும் கவலைப்படாத, பேனிக் ஆகாத, பொறுமையா ஹேண்டில் பண்ணு. ஓகே?
ம் சரி, ஓகே, thank you.
ம் சரி போ, ஃபர்ஸ்ட் போயிட்டு அங்க எமர்ஜென்சிக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணு, நான் இங்க போயிட்டு உங்களை பாத்துக்கிறேன்.
ம் சரிப்பா.
ம் இன்னைக்கு இங்கே தான் போல. சரி.
ஐ நம்மாலே கார்த்தி கார்த்தி.
ம் சொல்லு. என்ன நீங்க கூலா நின்னுகிட்டு இருக்க? ஆதி பதட்டமா ஓடுற மாதிரி இருக்கு.
ம் ஆமா, ரகு வீட்ல இருந்து ஏதோ எமர்ஜென்சி கால் பண்ணிருக்காங்களாம், அதான் பதட்டமா ஓடுறாரு.
யாருக்கு என்னாச்சு? அனுக்கா?
ம்
சும்மாதான் கேட்டேன் என்னாச்சுன்னு சொல்லி. அனு இப்பதானே போனாங்க கன்சீவா இருக்கேன்னு சொல்லி, அதான் உங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சியான்னு சொல்லி கேட்டேன். மத்தபடி எதுவும் இல்ல.
ம் எனக்கு ஒன்றும் தெரியாது அதை பத்திலாம். ஆமா ஒன்றும் ஒன்றும் இங்க ஒரு இருக்கா சாப்பிட்டாலும் இல்லைன்னு கூட கேட்கறதுக்கு தோணல. ம்
என்ன வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை, போதுமா போங்க.
என்ன இப்ப என்ன கேட்டுட்டேன்னு சொல்லி இப்படி மூஞ்ச தூக்கிட்டு இருக்க நீ? சரி சொல்லு, யாருக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு தெரியாது, உனக்கு தேவைன்னா போ, நீயே போய் கேட்டுக்கோ. இல்லைன்னா எமர்ஜென்சி ரூம்ல தான் இருப்பாங்க, எட்டி பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ஷோ கடவுளே, இப்ப என்ன சொல்லிட்டேன்னு நீ இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
இப்போ எதுக்கு நீ ஒன்றும் இல்லை.
என்ன கேட்கணுமோ கேளு. அதான் தொண்டை வரைக்கும் வந்துட்டுல, அப்புறம் ஏன் வாய் வரைக்கும் வந்ததே அப்படியே மில்லுங்கிற? கேட்கணும்னு தோணுறதே கேட்டு தோல.
இங்க பாரு, இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். ஆமா என்ன டாக்டர் தானே இவ என்ன கேள்வி கேட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்றியா? ஆ நானும் ரவுடி தான் பத்துக்கோ இந்த ஹாஸ்பிட்டல்ல. ஆ
சரி இருந்துக்கோ.
சிரிச்சியா?
இல்ல முறைச்சேன்.
சிரிச்சா அழகா இருக்க.
இது ஹாஸ்பிட்டல்.
ம் எனக்கும் தெரியும், சும்மா ஒரு காம்ப்ளிமெண்ட் தான் கொடுத்தேன். மற்றபடி நான் ஒன்றும் பின்னாடிலாம் சுத்துறேன், இவ ரொம்ப நம்ம பின்னாடி அலையிறா, நம்ம ஒன்றும் அப்படி ஆண் அழகன் அப்படிலாம் நீங்க நினைச்சுக்க வேண்டாம். நான் ஜஸ்ட் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அவ்வளவுதான். நீங்க என்ன அவாய்ட் பண்ணிட்டீங்கல்ல, நானும் உங்களை அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்க அவாய்ட் பண்ணும்போது நான் மட்டும் ஏன் உங்ககிட்ட வந்து வந்து பேசணும்? நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன்.
அவ்வளவுதானா?
ம் ஆமா சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
சரி போ.
கருவாயா போறேன்னு சொல்றேன், இருடின்னு சொல்றேன் நான் பாரு. சி
என்ன திட்டுறதானே நீ? ஆ எனக்கு கேக்குதுடி.
இங்க பாரு, நீ ஒன்றும் ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காத என்கிட்ட. நீ தான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டல, என் மேல நம்பிக்கை வரலன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன எதுக்கு என்னை பத்தி டீலாம் சொல்ற? இதுக்கு மேல என்னை பத்தி டீலாம் சொல்லாத. ஆ நான் இந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர். ம் எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு சொல்லிட்டேன்.
அப்படியே டாக்டர் மேடம். சரிங்க மேடம், இப்படி கூப்பிட்டா கரெக்டா இருக்கா?
இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
சும்மா போனவன நீயே தான் கூப்பிட்ட. சரி வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். ரகு வீட்டுல பிரச்சனை என்ன? சரி யாருக்கு? அந்த வீட்டுல எனக்கு யாரையுமே தெரியாது, அணுவை தான் தெரியும். அப்ப அணுவுக்கான் தான் கேட்க முடியும். உங்க வீட்டுல யாருக்காச்சும் பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா அப்ப ஜெனிஃபருக்கான் தான் கேட்பேன். ஏன்னா உங்க வீட்டுல எனக்கு யாரையுமே தெரியாது, உன்னதான் தெரியும். அப்படி கேட்டதுக்கு இவ்ளோ தூரம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க என்கிட்ட நீ. ம்
இதெல்லாம் மட்டும் விவரமா பேசு, ஆனா சொல்ல வேண்டியதை சொல்லாத.
என்ன சொல்லணும்?
ஆ ஒன்னும் இல்லையே, நான் என்ன சொல்லணும்னு சொன்னேன்?
நீ தான் வாயிலேயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிய வந்ததுல இருந்து. என்ன தோணுதோ சொல்லுங்க மேடம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உங்க அம்மாவை தான் நான் பார்க்க போறேன். நீங்களும் ஃப்ரீயா இருந்தா வாங்க.
ம் சரி வரேன்.
ம் சரி.
வேற எதுவும் பண்ண முடியாதா?
இல்ல முத்துமாரி, அது ஹெவியா உள்ள வந்து அந்த சேரோட இரும்பு பட்டிருக்கு. அதனால வந்து கண்டிப்பா ஸ்டிச்சஸ் போட்டே ஆகணும். ஒரு நாலுல இருந்து அஞ்சு தையல் போட்டுருவாங்க. தையல் போட்டாதான் அந்த ப்ளீடிங் வந்து ஸ்டாப் ஆகும். இல்லைன்னா ப்ளீடிங் ஸ்டாப் ஆகாது. எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லை தானே? இல்ல பிரச்சனைலாம் இல்ல. இருந்தாலும் ஒரு ஸ்கேனிங் எடுத்துப்பாங்க. இங்க பாரு பாட்டி, ரேஷ்மாவே சொல்லிட்டா எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்ப நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கேன்னா எனக்கு தெரியல. அழுகாத பாட்டி, சொல்றதை கேளு. மாமாக்கு எதுவுமே ஆகாது சொல்றல பாட்டி. உனக்கு இப்ப ஏதாச்சும் ஆயிட்டுன்னு வச்சுக்கேன், மாமாக்கு அது சந்தோஷமா இருக்குமா சொல்லு? மாமா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நீ போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கலாம்னு நினைக்கிறியா?
ஏ லூசு, என்னடி பேசிக்கிட்டு இருக்க பெரியவங்க கிட்ட?
முத்துமாரி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இப்படிலாம் சொன்னாதான் கொஞ்சமாச்சும் யோசிப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோ அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. சடனா உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிட்டுனா என்ன பண்றது? அது வேற இல்லாம பாட்டிக்கு ஃபிக்ஸ் வேற இருக்கு. அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா ஃபிக்ஸ் வந்துரும். அதனாலதான் அவங்கள கன்வெர்ட் பண்றேன். எதையாச்சும் பேசி பேசி மாத்தலாம்னு பாக்குறேன், அழுக நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க.
ம் சரி.
ஏ பாட்டி, உன் பேர எங்க? இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, உன் பேர எங்க போனா? பாட்டி உன்னதை கேக்குறேன். பாட்டி.
என் பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டு, என் பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டு, என் பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டு, என் பிள்ளை, என் பிள்ளை ஒரு சின்ன அடியை கூட தாங்காது. என் பிள்ளை இப்படி ஆயிட்டே.
வெளிய என்ன ஆம்புலன்ஸ் வந்து நிக்கு வீட்டுக்குள்ள? யாருக்கு என்னாச்சு? அம்மா அம்மா,
முருகன் வந்துட்டான் நினைக்கிறேன். முருகன் மேல வாங்க முருகன்.
ஐயா ஐயா என்னாச்சு ஐயா? அம்மா என்னாச்சுமா ஐயாக்கு? ஐயோ கடவுளே, இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவ் போட்டு அதுக்குள்ள இப்படி படுத்துக்கிட்டு இருக்காரு. என்னமாச்சு ஐயாக்கு? ஐயா கண்டிப்பா ஆம்புலன்ஸ் வெளியே நிக்குதா? அண்ணா ஆம்புலன்ஸ் வந்துட்டா? ஆமா தம்பி, ஆம்புலன்ஸ் வந்துட்டு. சரி ஓகே, நீங்க போயிட்டு ஆம்புலன்ஸுக்கு அந்த இது பண்ணுங்க, வழி ரெடி பண்ணுங்க. நான் இவரை கூட்டிட்டு வரேன் சரிங்களா? ஆ சரிங்க தம்பி. பிரியா பிரியா நான் வந்து இவரை கூட்டிட்டு போறேன் சரியா? நீங்க எல்லாரும் வீட்லயே இருங்க. ரகு வந்ததுக்கு அப்புறம் வேணா நீங்க எல்லாரும் வாங்க சரியா? அது வரைக்கும் நீங்க வர வேண்டாம் வெளியே. ஆஹ் வீட்லயே இருங்க, லாக் பண்ணிக்கோங்க. முருகன் அண்ணனை கீழே வெயிட் பண்ண சொல்றேன். ம்
ஆ சரிங்க.
இல்ல தம்பி, நானும் வரேன். என் பிள்ளைய விட்டுட்டு இதுக்கு மேல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. என் பிள்ளைய ரத்தமா ரத்தமும் பார்த்துட்டேன் என் கண்ணுல. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் என் பிள்ளைய விட்டு என்னால இருக்கவே முடியாது. என் பிள்ளை, என் பிள்ளை.
என்னடி இப்படி சொல்றாங்க உங்க பாட்டி? ஏதாச்சும் சொல்லு.
நீங்க முதல்ல அவரை கூட்டிட்டு போங்க சரியா? நான் பாட்டியை கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன்.
ம் சரி.
ஏத்தி வாங்கத்த, நம்மளும் போவோம். ம் வழிய விட மாட்டேன், இங்கே இருங்க.
எடி கூறு கெட்டவள தள்ளி வாடி. என் பிள்ளைய தூக்கிட்டு போறாங்க. இங்க இருந்துகிட்டே என்ன என்ன பண்ண சொல்றா? என் பிள்ளை கூட போயிட்டு அங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் என் மனசுலயே என் உடம்புலயும் உயிரே இருக்காது. நான் செத்து போனதுக்கு தான் சமம். என் பிள்ளை கூட தான் நான் போவேன், என் பிள்ளை கூட தான் நான் போவேன். தள்ளி வாடி.
பாட்டி ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு பாட்டி, நீயும் போகணும்னு சொல்லி அங்க போய் இன்னும் பிரச்சனை பண்ணாத பாட்டி. ரேஷ்மாக்கா வீட்டுலதான் இருந்தாகணும், குழந்தை இருக்கு. அப்ப ரேஷ்மாக்காவை மட்டும் விட்டுட்டு எப்படி பாட்டி போக முடியும் சொல்லு? நீயும் அவங்களும் அத்தையும் போயிட்டீங்கன்னா திரும்பியும் அவர் வந்து பிரச்சனை பண்ண மாட்டாரு என்ன நிச்சயம்? நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்தா தானே பாட்டி அவர் வந்தாலும் சமாளிக்க முடியும். ரகு வர வரைக்கும் இருப்போம். ரகு வந்ததுக்கு அப்புறம் கார் எடுத்துக்கிட்டு போவோம். டிரைவரும் யாருமே இல்ல, ஆம்புலன்ஸ்ல போக முடியாது பாட்டி. சொல்றதை கேளு, ஒருத்தர் தான் அலோ பண்ணுவாங்க. ரேஷ்மாவே கேளு.
ஆமா பாட்டி, ஆம்புலன்ஸ்ல போக முடியாது.
ரகு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஐயோ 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 கடவுளே.
ஏ லூஸ் பாட்டி, அழுகாதன்னு எத்தனை வாட்டி சொல்றேன். இதுக்கு மேல அழுதன்னு வச்சுக்கோ, நானும் கல்லு தூக்கி போட்டு உனக்கு கொன்னுருவேன். ஆமா, எதையாச்சும் நீ ஏன் வர வச்சுக்கலான்னு பாக்குறியா? அழுகாதன்னு அழுகாதன்னு எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? இங்க பாரு, நான் போயிட்டு இப்ப தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டேன். நீ அது வரைக்கும் அழுதுகிட்டு இருந்த நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன். மரியாதையா அழுவ நிறுத்தி. அத்தை உங்களுக்கும் தான் சொல்றேன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மாமாக்கு ஒண்ணும் இல்லைன்னு இப்ப தானே ரேஷ்மா சொன்னா, அது லைட்டா அடிபட்டிருக்கு அவ்வளவுதான். அந்த இரும்பு சேர்ல இருக்க இரும்பு பட்டிருக்குன்னு சொல்லி சும்மா அழுதுகிட்டு இருக்கிறதுனால எல்லாம் சரியாயிடுமா? அழுவாதீங்கன்னு எத்தனை வாட்டி சொல்றேன். எனக்கு மட்டும் என்ன கஷ்டம் இல்லையா? நான் மட்டும் சந்தோஷமாவா இருக்கேன்? எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு. மாத்தி மாத்தி இப்படி அழுதுகிட்டு இருந்தா அங்க ஒருத்தி ஒருத்தி உட்காந்துட்டு இருக்காளே, அவளுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா? கிழவி போயிட்டு வர வரைக்கும் அழுதுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவான்னு தெரியாது.
ஏடி பிள்ளை அழுகிற மாதிரி இருக்கு, போ ரேஸ்மாவை கூட்டிக்கிட்டு ரூம்குள்ள போயிட்டு இரு, பிள்ளை கூட இரு. நான் அதோ இந்த போயிருக்கேன், அந்த வாண்டு கூட இருக்கேன், சரியா? ஆ அவ சொன்ன மாதிரி இப்ப அழுது அழுது மட்டும் என்ன ஆகுது சொல்லு? என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது. ரகு இருக்கான், நீ இருக்கே, நான் இருக்கேன், எல்லாரும் இருக்கும். என் பிள்ளையை காப்பாத்திடுவாங்க. அப்படியெல்லாம் என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிடாது, சரியா? அழுவாது போ, குழந்தைக்கு ஆறுதல் சொல்லு, குழந்தைய தூங்க வைப்போம். வேற எப்படி அழுதுகிட்டே இருக்கு தேம்பி தேம்பி. போ
அத்தை அது வந்து
சொல்லுறத கேளு போ.
ம் சரி, நீங்களும் வாங்க அத்தை. தனியா இருந்தா நீங்க அழுதுகிட்டு தான் இருப்பீங்க.
நான் தனியாலாம் இருக்க மாட்டேன். ஒருத்தி தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காளா, போ, அவ கூட தான் இருப்பேன். நான் கீழே இங்கேனே இருக்கேன், யாரும் வர விடாம பாத்துக்கிறேன். ரூம்குள்ள ரூம் எல்லாம் சாத்தி வச்சுக்கோங்க. ரகு வர வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருப்போம், போங்க.
ம் சரி அத்தை. ரேஷ்மா வாமா, பிள்ளை மட்டும் தனியா இருக்கு, பிள்ளை கூட போயிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்போம். வா, அழுவாத, அப்பாக்கு எதுவும் ஆகாது. நீ தானே சொன்னா எதுவும் ஆகலைன்னு சொல்லி, அப்புறம் என்ன அழுவக்கூடாது ரேஷ்மா. நம்ம இந்த மாதிரி நேரத்துல தான் தைரியமா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலவா இருக்கணும். போ அழுவாத, ஏந்தி அழுவாதமா, என் தங்கம்லாம் அழுவாத.
ம் சரிம்மா.
ரேஷ்மா அழுகாத ரேஷ்மா, சொல்றதை கேளு ரேஷ்மா. அழுது மட்டும் இப்ப என்ன மாறப்போகுது?
இல்லம்மா, என்னாலதான் அப்பாக்கு இந்த நிலைமை. நான் அவன் சொல்ற மாதிரி கேட்டு ஒழுங்கா அவன் பின்னாடியே போயிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது இல்லம்மா. எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். நான் உங்களுக்கு பாரமா மட்டும்தான் இருக்கேன் எல்லா சுச்சுவேஷன்லயும். என்னம்மா என்னால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம், தொல்லை எல்லாமே. என்னம்மா?
இப்போ அடி வாங்க போற பத்துக்கிட்டு என் கிட்ட நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? ஆ இது என்ன பேச்சு முதல்ல? இந்த மாதிரிலாம் பேசாத. பெத்த பிள்ளைங்க என்னைக்குமே பெத்தவங்களுக்கு பாரம்லாம் இல்ல, சரியா? என் தங்க குட்டி நீ. ஆ எவனோ ஒரு நாய் அவன் பண்ணதுக்கு நீ எப்படி பொறுப்பாக முடியும்? இங்க பாருமா, அந்த மாதிரிலாம் நீ நினைக்க கூடாது. எப்பவுமே உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அப்பா அம்மா ரெண்டு பேருமே கூட இருப்போம். இப்ப என்ன, உன் அப்பாக்கு லைட்டா அடிபட்டுருச்சு அவ்வளவு தானே. அந்த மனுஷன் இதை விட எவ்வளவோ பாத்துட்டான், அதையெல்லாம் தாண்டி தான் வருவார் அவரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ முதல்ல அழுகிறத நிறுத்து. நீ கஷ்டப்படுறத பார்த்தா தான் அவரு இன்னும் கஷ்டப்படுவாரு.
இல்லம்மா, எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். என்னதான் நடந்தாலும் நான் அங்கேயே தான் இருந்திருக்கணும், இங்கே வந்திருக்க கூடாது. நான் வந்ததுனால தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. என்னம்மா என்ன நடந்திருந்தாலும் என்னோட போட்டோன்னு சொல்லி என்னோடய முடிஞ்சிருட்டோன்னு சொல்லி நான் பொறுமையா இருந்திருக்கணும். நான் கோவப்பட்டு அங்கிருந்து வந்ததுனால தான் அப்பாவுக்கு அடிபட்டு ரத்தம் வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற அளவுக்கு இவ்வளோ தூரம் ஆயிட்டு. அது மட்டும் இல்லையே, அவன் இன்னும் என்னென்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல, பயமா இருக்கு.
நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற? ஆ, உன் அப்பாவும் உன் தம்பியும் ஒன்றும் சாதாரண ஆள் இல்ல, அந்த அளவுக்கு கோழையும் இல்ல. உன் தம்பி இருக்கான் சரியா, உன்னை பாத்துப்பான் கடைசி வரைக்கும். அவனே பாத்துக்கலனா கூட உன் அப்பா இருக்காரு, அவர் கடைசி காலம் வரைக்கும் உன்னை பாத்துப்பாரு. ஏன் அவர் செத்தே போயிட்டாலும் சரி, அவர் உனக்காண்டி கூட நிப்பாரு. அவரோட உயிரே நீதான். உனக்கு அது ஏன் புரிய மாட்டேங்குது? நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சாரு, தேடி தேடி ஒருத்தனை கண்டுபிடிச்சி அவன் தலையில எடுத்துட்டு போய் கட்டி வச்சிட்டாரு. என்னத்த சொல்லுறது, நல்லவன் நல்லவன்னு நினைச்சோம், இப்ப பார்த்தா இப்படி இருக்கு. எல்லாம் எங்களை தான் சொல்லணும். பணத்தை பார்த்தோமே தவிர அவன் மனசு எப்படி இருக்கு, அழுக்கா இருக்கா சுத்தமா இருக்கா நாலு இடத்துல விசாரிக்கவும் இல்ல. உன்னை ஈஸியா தூக்கி கொடுத்துட்டோம். கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்த கதை தான். போட்டு நல்லா புரண்டி புரண்டி எடுத்துட்டு என் பிள்ளைய என் பிள்ளை எப்படி தங்கம் மாதிரி இருந்துச்சு என் வீட்டுல இருக்கும் போது, இங்க போட்டு அவன் பாடா படுத்தி, ஐயோ கடவுளே. சரி பரவாயில்ல வீடு, என் பிள்ளை இனிமே எந்த காரணத்தை கொண்டும் அவன் கூட இருக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஊர் இந்த உலகத்துல எவ சொன்னாலும் பரவாயில்ல, என் பிள்ளையே என் பேரனையும் நான் பாத்துப்பேன்.
அம்மா என்ன அவ்வளவு பிடிக்கும் அம்மா உனக்கு?
பெத்த பிள்ளை பிடிக்காத தாய் யாரடி இருப்பா? என்னடி இது கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா நீ?
என்ன மன்னிச்சிருமா.
இல்ல ரேஷ்மா, நீ எங்க கிட்ட மன்னிப்பு கேட்க கூடாது, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, நானும் உன் அப்பாவும் சேர்ந்துதான் மன்னிப்பு கேட்கணும். பணக்காரனா இருக்கான், நல்ல வசதியா இருக்கான், என் பிள்ளைக்கு எந்த பொருள் தேவைனாலும் ஆசைப்பட்டதெல்லாம் உடனே உடனே வாங்கி தருவான். பணம் பணம்னு சொல்லி நானும் உன் அப்பாவும் போயிட்டு அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஆனா நல்ல மனம் இருக்கான்னு பாக்கல, அவன் மனசை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும். ஆனா இன்னைக்கு பணம் பணம்னு சொல்லி போய் கடைசியில இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டான் என் பிள்ளைய. என் பிள்ளைய
அழுவாதம்மா, சொல்றது கேளுமா, அழுகாதம்மா.
நான் ஏன்டி அழுவுறேன்? அழுகெல்லாம் இல்ல, ஏதோ என் மனசுல இருக்க ஆதங்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நான் ஏன் அழுவ போறேன்? என் பிள்ளை வாழ்க்கை இதுக்கு மேலேயாச்சும் நல்லபடியா இருக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணுவேன் இதுக்கு மேல. ஆமா, யார் என்ன எதிர்த்தாலும் சரி நான் பாத்துக்குவேன் சரியா? ஆஹ், அம்மா இருக்கேன் உன் கூட, நீ எதுக்குமே கலவரப்படக்கூடாது.
சாரிம்மா, சாரிம்மா, சாரிம்மா.
அழுகாதுன்னு சொன்னேன், இது உன் அப்பா மேல சத்தியம். இதுக்கு மேல நீ அவனை நினைச்சி, அதுவும் அவனுக்காண்டி நீ அழுகிறத நினைச்சாலே எனக்கு அசிங்கமா தான் இருக்கு. நீ அழுகாதடி, அழுகாத சரியா? இந்த ஒண்ணு இருக்கு பாரு என் குழந்தை, அந்த குழந்தைக்காண்டி நீ வாழ பழகிக்கோ, அவ்வளவுதான். பாட்டி பாட்டி
சொல்லுடி, கேக்குது. உயிரோட தான் இருக்கேன்.
நீ உயிரோட தான் இருப்பேன்னு எனக்கு தெரியுமே, எங்க உயிரோட வாங்காம எப்படி போவா?
என்ன நக்கலா? நானே வேதனையில இருக்கேன், அமைதியா இரு சொல்லிட்டேன்.
லூஸ் மாதிரி பண்ணாத பாட்டி, ஏன் பாட்டி இப்படி பண்ற? உன் உடம்ப நீயே கெடுத்துக்காத. உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிட்டுன்னா இந்த வீட்டுல என்ன தாங்குவாங்களா சொல்லு?
ஆமா, நான் என்ன இருபது வயசு குமரியா? கிளவி தானே. எனக்கு எதனா ஆனா என்ன, ஆவலனா என்ன, எதனா நடந்துக்கிட்டு போனா போட்டோம், ஓடு.
அப்படி சொல்ல வரல பாட்டி.
ஏண்டி இதே சக்கலை பத்தி எனக்கு கிளவி லூசுலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? இதே நான் நார்மலா இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, உன் மண்டை முடிய பிடிச்சி ஆஞ்சி போட்டிருப்பேன். ஆமா, ஏதோ இப்ப கொஞ்சம் முடியாம இருக்கிறதுனால அமைதியா படுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு சொல்லல பாட்டி, நான் கொஞ்சம் இந்த மாதிரி பேசினாதான் ரேஷ்மாக்காவும் நார்மலா ஆவாங்க சொல்லு. அவங்களே ஏற்கனவே எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னுட்டு இருக்காங்க. அவங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? தான் அப்பாவை நான் தான் ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்கன்னா?
என்னடி சொல்ல வர?
ஆ இப்ப என்ன சொல்ல வரேன்னு கேட்கேன். எல்லாத்துக்கும் காரணம் இப்ப நான் தானே அதுக்கு?
அப்படி சொல்லல, பெரியவ நீ தான் வீட்டுக்கு தைரியமா சொல்லணும். அதை விட்டுட்டு நீயே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா அதுதான் என்ன பண்ணுவா? அதுதான் சொல்ல வந்தேன். சரி இந்தா இந்த தண்ணியை குடி. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேக்குறேன், சரியா? ம்.
ஆ சரி.
இந்த ரகு எங்க தான் போனா முதல்ல? இவ்வளவு பிரச்சனை இல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆம்புலன்ஸ் வந்துட்டு இவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரக்கு இவ்வளவு நேரமா?
என் பேருன்னு வந்து சொல்லுவான், கேட்டுக்கோ.
இவ்வளவு பிரச்சனை உனக்கு கொழுப்பு மட்டும் அடங்க மாட்டேங்குது பாட்டி. சரி கோவப்படாத, எதுவுமே பேசல.